வேண்டும் என்று நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். அதோடு இணைந்து அந்த சகோதரர் சிஎஸ்ஐ சபையை சார்ந்தவர். அன்னை அவங்கள அவங்க தான் சொல்லியிருக்காங்க, நீங்க அன்னையை தேடி போங்க, அன்னை மரியாள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வாங்க அப்படின்னு அவங்ககிட்ட சொன்னாங்க. அவங்க வந்த உடனே ஜெபமாலை பேச எடுத்து இந்த ஜெபமாலை தோட்டத்தை சுற்றி வந்தாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க ஜெபமாலை ஜெபித்தது. அவருடைய தலையில நீங்க பாத்தீங்கன்னா தலையில அந்த மண்டை ஓடி இருக்காது, அதுல ஒரு பிளாட்டினம் தான் வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய விபத்திலிருந்து ஆண்டவர் அவரை காப்பாற்றி இருக்கிறார். தன்னுடைய நம்பிக்கையை இந்த நேரத்தில் சொல்லுவார்கள்.
என- எனது பெயர் ஆசிர், கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வரேன். எனக்கு இப்போ நாற்பது வயசு ஆகுது. முப்பத்தாறு வயசுல எனக்கு இந்த ஸ்ட்ரோக் வந்துச்சு. வீட்டுக்குள்ள பிபி வந்து பிபி அதிகமாகி தூக்கி அடிச்சுன்னா எனக்கு ஸ்கல்லு ஃபுல்லாகவே உடஞ்சிட்டு. அப்போ வந்து டாக்டர் சரி இது கொண்டு போனால் எனக்கு கரெக்டாக உயிர்த்தெழுதல் பண்டிகை அன்னைக்கு சர்ச்சுக்கு போய் போ கிளம்பி இருக்க நேரத்தில் இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு. அப்போ என்ன ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறேன் ஏழரை மணி. அப்போ டாக்டர் சொன்னார் பொழைக்கவே மாட்டேன். நான் அந்த நினச்சேன், கடவுளே நான் ஆலயத்துக்கு போக முடியாதுன்ட்டு. அப்போனா எனக்கு தான் எனக்கு இந்த மரியா மரியாம்மா எனக்கு கண்ணில் காட்சிருந்தாங்க. அப்போ நினச்சேன், சரி நம்ம இது சாக மாட்டோம், நம்ம பிழைச்சிருவோம். அந்த சர்ஜரி பண்ணி டாக்டர் சொன்னாங்க இந்த மண்டை ஓட எடுத்துட்டாங்க. எடுத்து அந்த எலும்பு இப்பவும் எனக்கு சர்ஜரி பண்ண மணிவேல் ஹாஸ்பிட்டலில் இப்பவும் என்னோட எலும்பு வச்சிருக்காங்க. வச்சு என்னோட பேர் எப்போ சர்ஜரி பண்ண. அப்பவும் டாக்டர் சொன்னாங்க, இல்லை இந்த பையன் பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம் தான், அப்படியே பிழைச்சாது ஒன்லேயே கோமா ஸ்டேஜ் இருப்பான், இல்லாமல் தான் படுக்கை பெட்டில் தான் இருப்பேன், பிழைக்க மாட்டேன். நான் ஆனாலும் நல்ல ஜெபம் பண்ணேன். அப்பதான் எனக்கு இந்த சகோதரி வந்து வா எனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கு. இந்த இன்சிடென்ட்னால என் ஒய்ஃப் என்ன விட்டுட்டு பிள்ளைங்களை கூட்டிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இனிமேல் எனக்கு நீ தேவை கிடையாதுன்ட்டு நான் வந்து வீட்டுக்கு ஒத்தைக்கு தான் இருந்தேன். ஒன் ஒன்றில் பைபிள் படிப்பேன், ப்ரேயர் பண்ணேன். இதான் என்னோட ரொட்டீன் ஒர்க்காக இருந்துச்சு. ஆனாலும் மனசு ரொம்ப கஷ்டம் வந்து யார்ட்டும் பேச மாட்டேன். அப்பதான் எனக்கு இந்த சகோதரி வாட்ஸ்அப் மூலம் எனக்கு பழக்கமாகி நான் ப்ரேயர் குரூப்ல இருந்தேன். அப்படின்னு சொன்னேன், சிஸ்டர் எனக்காண்டி ப்ரேயர் பண்ணுங்க. அப்போ என்ன ப்ராப்ளம்னு சொன்னேன். அப்போ அப்போ தான் சொன்னாங்க, இல்லை இல்லை பிரதர் நான் இப்போ ப்ரேயர் பண்ணுறேன், நீங்கள் இங்கே வாங்கன்னு சொன்னீங்கன்னா எனக்கு இந்த எனக்கு ஃபாதர் மூலம் ப்ரேயர் பண்ணி எனக்கு நான் ம ம மரியாம்மா எனக்கு நல்லா ச நல்லா இது பண்ணிட்டு நல்லா அப்போ நான் இங்கே ஸ்டிக் காலைல காலையிலே வந்து ஸ்டிக்கை வச்சு தான் நடந்தேன். அப்போ இங்கே சுத்த நேரம் நினச்சேன், க க மரியா நான் எப்படி நடப்பேன்ட்டு. அப்போ ஒரு ஆள் ஒரு அம்மான்னு சொன்னாங்க, உன்னால் முடியும் நடான்ட்டு ஸ்டிக்கை எடுத்து அந்த சேரில் வச்சு நான் ஸ்டிக் இல்லாமல் தான் நடந்து வந்தேன். எனக்கு இந்த வாய்ப்பு வந்து ஃபாதருக்கு நல்ல நன்றி இருந்துச்சு.
இறைவனுக்கு நன்றி, மரியாவுக்கும் நன்றி. அந்த சகோதரர் இன்னொரு வார்த்தை என்று சொன்னார், நான் இங்கதான் இருக்கிறேன் கன்னியாகுமரி பக்கம், இப்போ சிஎஸ்ஐல தான் இருக்காங்க, ஆனா மரியாள் மீது மிகுந்த பக்தி. அடுத்த பௌர்ணமி வரும்போது நான் எனக்கு தெரிந்தவர்களை அழைத்து கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் எந்த அளவுக்கு தாய் நம்முடைய அன்னை மரியாள் தன்னுடைய அற்புதத்தை நமக்காக இந்த இடத்தில் வரக்கூடியவர்களுக்காக வர முடியாத நிலையில் வெளி தொலை நாட்டில் இருப்பவர்களுக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நம்ம பார்க்க வேண்டும். ஏன்னா அடுத்த மாதம் மலேசியாவிலிருந்து ஒரு குடும்பம் வருகிறது.
அவர்களும் இந்த தோட்டத்துல கண்டிப்பா வந்து சாட்சி சொல்ல வேண்டும் என்ற நிலையோட தான் வர இருக்கிறாங்க. அப்ப பல இடங்கள்.